தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் அதிகாரம் பதினான்கு. துதி ஸ்தோத்திர பலிகள். புத்தியுள்ள ஸ்திரீகளாயிருந்து தங்கள் தங்கள் வீட்டு காரியங்களை சரியாக செய்திடவும், குடும்ப உறவுகளிடம் அன்புடனும் பாசத்துடனும் கருணையுடனும் நடந்து நற்சாட்சி பெற்று தயவுள்ள நற்காரியங்கள் செய்து பொறுப்புடனும் அக்கறையுடனும் செயல்படவும், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்து அவருடைய சித்தத்தின்படி நடக்கின்ற புத்தியை தந்து ஒவ்வொரு பெண்களையும் ஆசீர்வதித்தருளும். தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனை மறுதலித்து அவருடைய வார்த்தைகளையும் கட்டளைகளையும் அலட்சியம் பண்ணி தாறுமாறான வழிகளில் நடவாமல் எங்கள் நடைகளின் மேல் கவனமாயிருந்து எல்லாவற்றிலும் கர்த்தருக்கேற்ற வழிகளில் யோசித்து நிதானமாக நடந்திடும் ஞானவான்களாக செயல்படும் கிருபைகளை தந்தருளும். தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மூடனாயிராமல் பேதையைப் போன்று உள்ளத்தில் உள்ளவைகளையெல்லாம் வெளிப்படுத்தி அதனால் பாவம் செய்து இகழ்ச்சியை அடைந்து எங்கள் ஆத்துமா வாரிக்கொள்ளப்படாமல் உதடுகளிலிருந்து புறப்படும் வார்த்தைகளின் மீறுதலால் வறுமைகளையும் தரித்திரத்தையும் அடைந்திடாமல் எல்லாவற்றிலும் விவேகத்துடனும் மகா புத்திமானாய் நடந்து கொள்ள கிருபையை தாரும். தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பொய் சாட்சி சொல்லாமலும் பரிகாசக்காரனாய் இராமலும் பிறனை அவமதித்து பகைத்திடாமலும் இருதயத்தில் கசப்பும் பிறருக்கு விரோதமாக செயல்படும் தீமையான குணங்கள் எங்களிலிருந்து வெளிப்படாமல் ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் தரித்திரர்களுக்கும் மனமிரங்கிடவும் அவர்களுக்கு தயை செய்திடவும் இரக்கம் பாராட்டும் நல்ல இருதயத்தை தாரும். தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பார்வைக்கு முன்பாக இரக்கமுடையவர்களாக இருந்து உம்மிடத்திலிருந்து இரக்கம் பெற்றிடும் பாக்கியவான்களாக மாற்றிடும். தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். முன் கோபியாய் இருந்து மதிகேடான காரியங்களை செய்து பிறரை அவமதித்து தீமைகளில் சிக்குண்டு புத்தியீனமான செயல்கள் செய்யாதபடிக்கு நல் புத்தியில் நடந்து கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகி மெய் வழிகளிலும் சத்தியத்திலும் நீதி நியாயத்திலும் நடந்திடவும் நீடிய சாந்தமும் பொறுமையும் நன்மையான காரியங்களை யோசித்து நல் வழிகளில் நடந்து கர்த்தருடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்று நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் தலைமுறை தலைமுறையாக உம்முடைய அடைக்கலத்தில் தங்கி ஆறுதலும் தயவையும் கிருபையும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான் தன்னுடைய மரணத்தில் நம்பிக்கையுடையவன். கர்த்தாவே, எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் உமக்கு முன்பாக நீதிமான்களாக வாழ்ந்து எங்கள் மரணத்தில் நம்பிக்கையுடையவர்களாக இருந்து நித்திய ஜீவனை அடைந்து உம்மை காணும் பாக்கியத்தை தந்து ஆசீர்வதித்தருளும். தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தில் வேண்டுதல் செய்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.